Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. இன்று சாமவேத உபாகர்மா நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் விஜயவாடா கனகதுர்க்கை அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் அற்புதமான ஸ்தலம், அற்புதமான அம்பாள். எதிரி பகை பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பவள், செல்வங்களை அளிப்பவள். கனகதுர்க்கை அம்மனுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 10ஆம் நாள். இன்று மதியம் 2:21 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. நாளை விநாயகர் சதுர்த்தி நாள். இன்று அதிகாலை 5:05 வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழநாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மையை தரக்கூடிய நாள். எல்லா விஷயங்கள்லையும் பாசிட்டிவாக இருப்பீங்க. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இஎம்ஐ கட்டுறதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணுவீங்க. அவங்களுக்கு வேலை விஷயத்துலையோ பிஸ்னஸ் விஷயத்துலையோ இல்லை அவங்களுடைய படிப்பு விஷயத்தில் ஏதோ ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணுவீங்க. அதில் ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், இஎன்டி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருப்பவர்கள், கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அல்லது ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கலியுக வரதன் கார்த்திகேயன் முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவ அப்படின்னு 16 முறை முருகனை நினைத்து வழிபடுங்க. நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
ரிஷபராசி அன்பர்களே, தெளிவான சிந்தனை வரும் நாள். அது என்ன தெளிவான சிந்தனை? திங்க் பண்ணுறோம், நிறைய விஷயங்களை நினைக்கிறோம், சிந்திக்கிறோம், செயலாற்றுறோம். அதில் ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைக்கணும். அதுதான் தெளிவான சிந்தனை. சிந்திக்கிற எல்லா விஷயத்தையுமே பண்ணுறோமா? இல்லை. ஸோ தெளிவான சிந்தனை வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். மாணவர்கள் கூடுதல் முயற்சி தேவைப்படும். பெண்களுக்கு பணம் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. தம்பதிகள் அந்யோன்யமாக இருப்பீர்கள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் printing, stationery, cosmetic items, fancy items இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி என்பர்களே, அலைச்சல், டென்ஷன் இருக்கும். குரு பகவானால் சில சங்கடங்கள் வந்து சேரும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ எப்போவுமே ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறது உங்களுக்கு சேஃப்டி. மாணவர்கள் படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு பிடித்தமான ஒரு கோர்ஸை படிக்கிறதுக்கான முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. பைரவருக்கு 2 மிளகு தீபம் ஏற்றி வழிபடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடக ராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துகிறவங்க, school, college, university, deemed university, coaching centre, tuition centre நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையில் நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். காதலர்களுக்கிடையே அற்புதமான நாள். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, ஊரில் போய் இருப்போம், வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு கிளம்புறவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நாள். உறவினர்கள் வழியிலே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு உங்கள் மனக்குறையை நீக்கும் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சிம்ம ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். காரியங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். இந்த காசிப் பேசுகிறவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மாதிரி தான் அவங்கள பற்றியும் நாளைக்கு பேசுவாங்க. பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம், டிஃபன் சென்டர், ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு காதல் வெற்றி கிடைக்கும். வீட்டில் உள்ள பெரியவங்க கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு, விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லி வழிபடுங்க. காரிய தடைகள் நீங்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. அப்படி தான் இருக்கணும். வீட்டில் உள்ளவங்களோட சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அது ஒரு காம்ப்ரமைஸுக்கு வந்துடுவீங்க. மாமியார் மருமகள் சண்டை இல்லாத வீடு கிடையாது. நாத்தனாரோட சண்டை இல்லாத வீடுகள் குறைவு. யதார்த்தமாக நான் சொல்கிறேன். விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. பெண்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். உத்தியோகத்திலேயோ இல்லை சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு பியூட்டி பார்லர் வச்சுருக்கீங்க, இல்லைன்னா ஒரு ஃபேன்சி ஷாப் வைத்திருக்கீங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகள் பழைய விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. Past is past, present is present, future is future அப்படின்னு போயிட்டு இருக்க வேண்டியது. காதலர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லி ஒரு 11 முறை மனசால பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இந்த விஷயத்தை நான் இப்படி பண்ணுவேன், யார் என்ன சொன்னா நான் களத்தில் இறங்கி பார்த்துருவேன் அப்படின்னு ஒரு கை பார்ப்பீங்க. மாணவர்களுக்கு ப்ரோக்ரஸை தரக்கூடிய நாள். IAS, IPS, IFS, government exams, reserve bank exams, இந்த மாதிரி பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நாள். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுபவர்கள், ஒரு கான்ட்ராக்ட் ஜாப்போ பார்ட் டைம் ஜாப்போ ட்ரை பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கலைஞர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. தன்மகேசாய வித்மகே வாக்கு சுத்தாய தீமகே தன்னோ சிவ பிரஜோதயாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. ஆத்ம சுத்தியோடையும் மனசுத்தியோடையும் சொல்லுங்க. நிச்சயமாக சிவன் உங்களுக்கு அருள் புரிவார். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்க முடியாது. Problem to problem, situation to situation approach டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் நம்ம வந்து லைஃப்பில் ஜெயிக்க முடியும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் போன்ற ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். அது மாதிரி hospital, clinic, pharmacy, medical stores, laboratory வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். டிரைவராக இருப்பவர்கள் டிரைவிங் பண்ணும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைக்கி ஓவர் ஸ்பீடு வேண்டாம், டிராஃபிக் ரூல்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். வண்டி வாகன யோகம் சிலருக்கு உண்டு. புது வாகனம் வாங்கணும், இல்லை இருக்கிற வெஹிக்கிளை மாற்றணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். பெண்களுக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நினைச்ச பொருளை வாங்குவீங்க. பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க, அப்புறம் நீங்கள் தான் அவஸ்தைப்படுவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, சின்ன சின்ன யோகங்கள் வரக்கூடிய நாள். ஒரு காரியம் பண்ண போவீங்க, உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர்ற மாதிரி அது நல்லபடியாக சீக்கிரமாக நடக்கும். அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலம் இருக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், ரோட் கான்ட்ராக்டராக இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே சந்தோஷமாக இருப்பீர்கள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே சக்கரராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரஜோதயாது அப்படின்னு சொல்றது ரொம்ப விசேஷம். காயத்ரி மந்திரத்தை. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
மகர ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சதயம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமை நிதானம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸும் ஓரளவு ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. நம்ம கரெக்டாக போனாலும் பின்னாடி வர்றவங்க முன்னாடி வர்றவங்களாம் எப்படி வராங்கன்னு சொல்ல முடியல. சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிறத பயன்படுத்திக்கிங்க. நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மாதிரி பண விஷயத்தில் கராராக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னருடன் கொஞ்சம் மனஸ்தாபங்கள்லாம் வரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற அரளி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி என்பர்களே, உற்சாகமான நாள். சந்திராஷ்டமம் இனிமே தான் உங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் நான் சந்தோஷமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புதுசாக பிளான் பண்ணுவீங்க. நிறைய ஐடியாஸ் எல்லாம் வரும். கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் உங்கள் கையில். புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணலாமா, புது அவுட்லெட் ஓப்பன் பண்ணலாமா, ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய ஓடும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு. அனுகூலமாக இருந்தால் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். ஏழரை சனி இருந்தாலும் தசா தசா புத்தி நல்லா இருந்தால் பிரச்சனைகள் பெருசாக இருக்காது, குறைவாகத்தான் இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகள் சந்தோஷமாக இருப்பீர்கள். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பணப்புழக்கத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்காது. ஏதோ ரூபத்தில் வந்துடும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி ஸ்டீல், அயன், ஸ்கிராப் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே நினைத்ததை சாதிப்பீர்கள். காதல் கைகூடும். மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு எக்ஸாம்ஸில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் அலர்ட்டாக இருங்க. வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. ஐடி ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளை நீங்கள் அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படிங்கிற அஷ்டகத்தை சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.